வாழ்த்தும் வயதில்லை எனக்கு என்பதற்காக உள்ளத்து உண்மை உணர்வுகளை மறைக்கவா முடியும்? வயது மீறி வாழ்த்துகிறேன். வாழ்க நீர் பல்லாண்டு. அன்பு தம்பி கமல்.
காரணம் அந்த அகந்தை அவரிடம் இல்லை. இன்னமும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருக்கிறது. நிறைய தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவா இருக்கிறது. பிறரை பார்த்து இவருக்கு என்ன தெரியும் என்று கேட்பதை விட நமக்கு அவரை விட ஏதாவது தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறதா என்று எண்ணுவதை விட அந்த அளவுக்காக நாம் தெரிந்து கொள்ளக்கூடாதா என்பதை போன்ற எண்ணம் இருக்கின்ற வகையில் நிச்சயமாக அவருக்கு எந்த குறையும் வரப்போவதில்லை. இந்த குணம் அவரை விட்டு போகாது. ஆகவே குறை என்பது அவருக்கு வரப்போவதில்லை என்பதை நான் திட்ட பயிற்சியாளராக தம்பி கமல்ஹாசன் இங்கே வந்தார்.